男。 இன்னும் சில வினாடிகள் முதலாவது பார்பரத்துக்கு வந்து சேருங்க சார் சீக்கிரம் டிக்கெட் கொடுங்க சார் ட்ரெயினுக்கு டைம் ஆயிடுச்சு சார் சீக்கிரம் கொடுங்க சார் ஏய் சுமாரியா அப்புறம் இரண்டாவது பிரசவத்திலே ரெட்டை கொணங்க ரெண்டும் பொண்ணுங்களா เออ அவசரத்துல துடிச்சிட்டு இருக்கான் இவங்க உள்ள வகாந்த அடிச்சிட்டு இருக்காங்க கேக்குறதுக்கு ஆளே இல்ல

தம்பி போயிட்டு வந்துட்டீங்களா இதை பாத்துங்க நான் போயிட்டு வந்துடுறேன் பெரிய போட்டியா துணி மணி தாங்க இருக்கு சின்ன உங்க பேரு கோயந்த நல்ல பேரு எங்க அப்பா அம்மா கோயந்த கோயம்புத்தூர் போகணும் கோயம்புத்தூருக்கு போனோம்னா சென்ட்ரல் ஸ்டேஷன் போனோம்

நீங்க ரெண்டு பேரும் அண்ணன் நம்பிக்கை உன்ன மாமாங்கிறான் மச்சாங்க யார் உஷாரு புரியுது மாமா யார் வந்தீங்க நான்